சின்ன மருமகனே, நீங்க பட்டணத்துக்கு போறதா கேள்விப்பட்டேன். அங்கதான் என் மகன் மொக்கராசி சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கான். அவன் அப்படி சொடக்கு போட்டு கூப்பிட்டான்னா ரஜினி கமலால எந்திரிச்சு ஓடி வந்து என்னன்னு கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு பழக்கம்.
ஐயோ,
உங்களுக்கு ஏதாவது காரியம் சாதிக்கணும்னா என் மகன் மொக்கராச பாருங்க, அவன் எல்லாம் செஞ்சு கொடுப்பான்.
கொடுங்க.
இந்தாங்க அவன் அட்ரஸ்.
ஒரு பெசல் சாதா எடு.
ம்.
டேய் மாப்ள, என்னடா அவ்வளவு தூரம்?
ஏமாம்சே, நீ என்னமோ சினிமால நடிக்கிறதாகவும் ரஜினிகாந்த் கமலஹாசன்லாம் சொடுக்கு போட்டு கூப்பிட்டா எந்திரிச்சு ஓடி வந்து என்னன்னு கேட்பாங்கன்ற அளவுக்கு நெருங்கிய பழக்கம் உங்க அப்பா ஊர்ல பெருமையா பேசி தர்றாரு. நீ என்ன இங்க தோசையை சுட்டுட்டு இருக்க?
ஆமா மாப்ள, நாளைக்கு ரஜினி சாரும் நானும் ஒரு படத்துல ஒன்னா நடிக்க போறோம்.
ம்.
நான் தோசை மாஸ்டர், அவர் சப்ளையரு.
ம்.
அதனாலதான் தோசை எப்படி போடுறதுன்னு காலையில இருந்து சுட்டு பழகிட்டு இருக்கேன்.
அப்ப ரஜினி சாரு?
அவரு இனி யாரும் மவுண்ட் ரோட்ல எப்படி சப்ளை பண்றதுன்னு பழகிட்டு இருப்பாரு.
ம்ஹும்.
யோ சப்ப மாஸ்டரியா நீ? ஒரு ஸ்பெஷல் சாதா போட தெரியல, 8 வருஷமா தோசை போட்டுட்டு இருக்கிற. கஸ்டமர் காரி துப்புறாயா.
என்ன
என்ன மாப்பிள்ள பண்றது? சினிமாவில் நடிக்க போனா ஏதாச்சும் ஒரு மூலையில நிப்பாட்டுறாங்க. அதுவும் புட்டேஜ் ப்ராப்ளம்னு எல்டியில தூக்கிறாங்க. பொழப்புக்கு என்ன பண்றது? அதே சைடுல தோசை சுட்டு பொழைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி விடு, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத. என் கூட பொட்டி படிக்க தூக்கிட்டு கிளம்பு.
எதுக்கு?
இனிமே நீ தான் என்னோட வலது கை.
நம்பலாமா?
உனக்கு ஒன்றும் ஃபீலிங் இல்லையே.
மாப்பிள்ள, எனக்கு சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. எத்தனையோ பேத்துக்கு நான் அல்ல கையா இருந்தேன், உனக்கு வலது கையா இருக்க போறத நினைச்சு பெருமைப்படுறேன். கிளம்பு.
வா.
ஏயா ஏ ஏ என்ன சாரி?
சாரிங்க,
சாரி என்ன சரியா போச்சா?
தெரியாம வந்துடுச்சுங்க.
எப்படி ஆயிடுப்ப? போலீஸ் என்ன நீ? பொம்பளை நினைச்சு இடிச்சிருப்ப.
ஓ, அதுக்கு என்ன வந்திருக்கு?
போயா.
ஏம்ல ஏன் ஏன்
போயா.
அப்பா, உனக்கு ஒரு மாலையை வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே, கொஞ்சமா நஞ்சமா. போன வருஷம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி போட்டது. அப்புறம் ஒரு மாலை வாங்க கூட மாமூல் கிடைக்கலையே. உன் புண்ணியத்தில் ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்கும். அப்படியே பல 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 பலன்னு உனக்கு தாஜ்மஹால் மாதிரி ஒரு பெரிய மாளிகை கட்டாட்டாலும் ஒரு 6க்கு 3 சைஸில் ஒரு சின்ன மேடை அமைக்கலான்னு பார்க்க அதுக்கு ஒரு செங்கல் கூட கிடைக்க மாட்டேங்க.
இவர் தாங்க கான்ஸ்டபிள் கந்தசாமி. இவருடைய முன்னோர்கள் 7 தலைமுறையா வெள்ளக்காரன் காலத்துல இருந்து கான்ஸ்டபிளாவே காலத்தை ஓட்டினவங்க. இவருக்குன்னு எந்த லட்சியமும் இல்ல. ஆனா இவர் அப்பாவுக்கு இருந்துச்சு.
எப்பா, எனக்கு ஜனவரி 1 என்ன ஆசீர்வாதம் பண்ணு. இந்த வருஷமாவது எவனையாவது ஏதாவது ஒன்று பண்ணி எந்த ரூபத்திலேயாவது நான் இன்ஸ்பெக்டர் ஆகுறேன்.
எப்ப பாரு நாய் ரூபத்துல தான் நீ வருவியா? மனுஷ ரூபத்துல வரவே மாட்டியா? வந்துட்ட மகனே. அப்பா, இன்னைக்கு வருஷம் பிறந்த முதல் நாள். இன்னைக்கு ஒரு நாளாவது சஸ்பெண்ட் ஆகாம வேலை பாக்கியா? இன்னைக்கு ஒரு நாளாவது சஸ்பெண்ட் ஆகாம வேலை பார்த்தா உன் ஆத்மா அழிஞ்சிருமா? இல்ல மகனே இல்ல. உன்னை இன்ஸ்பெக்டர் தொப்பியில என்னைக்கு பாக்குறனோ அன்னைக்கு தான் என் ஆத்மா அழியும்.
எங்கேயா போய் தொலைஞ்சா? ஐயோ ஐயோ, நான் என்னத்த பண்ணுவேன்? இதோ வரான் பாரு. இது போலீஸ் ஸ்டேஷனா இல்ல சந்தை கடையாயா? எங்கேயா போய் தொலைஞ்ச?
சார், இன்னைக்கு ஜனவரி 1 சார். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு உங்களுக்கு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சார்.
எங்கேயாவது போயிட்டு ஏதாவது கதை சொல்லு.
டேக் ஒரு பிரசாதம் சார்.
எந்த கோயில்லையா உனக்கு மைசூர் பாக்கு பிரசாதமா கொடுக்கறானுங்க? யாருக்கிட்ட கதை விடுற? தவாரு, நாங்கெல்லாம் மந்திரிக்கு பாதுகாப்புக்கு போறோம்.
ஆ ஆ
இந்த அக்யூஸ் எல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும். நீனு நம்பலாமா?
பார்த்துக்கிறேன் சார். நம்மளா சார்.
Attention! Follow me.
அம்மா, வெளியே வெயில் தொல்லை, உள்ள இவன் தொல்லை. எப்போதான் இன்ஸ்பெக்டர் ஆக போறனோ?
கடவுளுக்கே தெரியாதே.
ஏல, என்ன கேஸு?
75.
செக்ஷனை நீ சொல்லக்கூடாதுல, நான் சொல்லணும்.
அது இல்லை சார், வர வழியில் 12B பஸ்ஸில் 75 ரூபா கத்திரி போட்டேன்.
ஓ, அதை சொன்னியா?
ஆமாம் சார்.
இங்க வாழ. ம், ஆமா, உன்னை பார்த்தா நல்ல குடும்பத்தில் பிறந்த மாதிரி இருக்க, நீ ஏன் இப்படி பண்ற?
சார் அதை ஏன் சார் கேட்குறீங்க?
சரி, கேட்கல விடு.
இல்லை சார், நானே சொல்கிறேன் சார். 1க்கு 2 கல்யாணம் ஆயிடுச்சு, 7 8 குழந்தைங்கள் ஆயிடுச்சு.
சரி சொல்லு. ஆ ஆ
ஏதோ ஒரு வேலைக்கு போனால் கொடுக்குற காசு கோட்டுருக்கே பத்தல சார்.
ஆஹா,
அதான் வந்து இந்த மாதிரி குடும்பத்தை காப்பாற்றணுமேன்னு சைடில் கத்திரி போட்டு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கேன் சார்.
உனக்குள்ள ஒரு நியாயத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேடா. காலைல சாப்பிட்ட?
சத்தியமாக இல்லை சார்.
இல்லை, இதுக்கெல்லாமே சத்தியம் பண்ணுவாங்க. நானும் தான் சாப்பிடல. உன் குரல் சுண்டும் போதே எனக்கு ஒரு சந்தேகம்டா.
கரெக்டாக சொல்கிறீங்க சார்.
கண்டுபிடிச்சிடும்ல. நேரா திருநெல்வேலி ஹோட்டலுக்கு போ.
ம், சரி சார்.
உனக்கு ஒரு எண்ணெய் தோசை சாப்பிட்டுக்க, எனக்கு ஒரு எண்ணெய் தோசை பார்சல் வாங்கிக்க.
சரி சார். Okay sir, கண்டிப்பாக கொண்டு வரேன் சார்.
மீதி சில்லறைய பத்திரமா கொண்டு வரணும். ம்,
வரேன் சார். கூப்பிட்டீங்களா சார்?
அப்படியே போயிடணும்னு நினைச்சேன்னு வையே, உனக்கு நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை.
சிவா சிவா, வரேன் சார். ம்.
ஏற்கனவே என்ன கண்டா உனக்கு ஆகாது. இதுல என்ன தோசை வாங்க போனவனை பத்தி கேட்டா நான் என்னத்தையா சொல்றது?
உலகத்துல எந்த அடிமுட்டாளாவது அக்யூஸ்ட் கையில பணத்தை கொடுத்து வெளியே அனுப்புவானாயா? அனுப்புவானாயா?
நான் சொல்லித்தான் சார் அனுப்புனேன்.
என்ன சொல்லி அனுப்புன?
அப்படியே ஓடிட்டா உனக்கும் நல்லதில்ல எனக்கும் நல்லதில்லைன்னு சொல்லித்தான் சார் அனுப்புனேன்.
உனக்கு தான் நல்லது இல்ல. ஒரு வாரம் நீ சஸ்பெண்ட். மெமாடியா.
ஏ குருசாமி, ஏன் செல்ல குட்டி, தங்க குட்டி, ஏ அண்ணன் போனா எப்போ வந்த?
ஏ சித்தப்பு,
இல்லை ஊர்ல அப்பமெல்லாம் நல்லா இருக்காவளா?
ஆ
இல்லை மழைலாம் ஒழுங்கா பெய்யுதா? இல்லை பச்சை பசையில் இருக்க வைக்காடலாம்? எனக்கு பொண்ணு பார்க்குற வேலை ஒழுங்கா நடக்குதா?
ஆ அதெல்லாம் நல்லாவே நடக்குது சித்தப்பு. நீ தான் இன்னும் கான்ஸ்டபிளாவே இருக்கியே, அதை நினைச்சுதான் ஊரே வருத்தப்பட்டுட்டு இருக்கு.
அப்போ பொண்ணு கிடைக்காது. இல்லை ஊரில் 1000 பேர் 1000 சொல்லுவாம்ல, அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு. வா நீ உள்ள வா. வாயா. நாம நல்லா இருக்கணும்னு நினைச்சாலும் ஊருக்கார போய் சும்மா இருக்கணும் மாட்டான்னு போட்டிருக்க. ஆமா, நீ என்ன திடீர்னு வந்து நிக்க?
நீ தான் போலீஸ் ஆச்சே, கண்டுபிடி பார்ப்போம். ம் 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 ஜஜங்.
இல்லை அந்த திறமை இருந்தா தான் நான் எப்போவே எஸ்ஐ இருப்பேனே. நீயே சொல்லம்ல. பெட்டி கடை வைக்க வந்தியா?
ம்
ம், நாயகன் பாஷா.
ம் அது மாதிரி நானும் தாதாவாக வந்திருக்கேன்.
சரிதான். ஏன் சீவலப்பேரி பாண்டி மலையூர் பாண்டி படம்லாம் பார்க்கலையா?
ஏன்
அந்த மாதிரி ஊர்லேயே இருந்து தொலைய வேண்டியதானே.
அதெல்லாம் காட்டுல மறைஞ்சு வாழ்ற வாழ்க்கை சித்தப்பு. நாம சிட்டில ஓப்பனா வாழணும்.
இல்லை சோக்கடிக்கா?
ஜோக்கா?
ஆ
நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை ரொம்ப கேவலமா இருக்குல்ல, வெளியே எங்கேயும் சொல்லிவிடாத, ரொம்ப அசிங்கமா நினைப்பான்.
இதுல அசிங்கமா நினைக்கிறதுக்கும் கேவலப்படுறதுக்கும் என்ன இருக்கு சித்தப்பு? தமிழ்நாட பெருமைப்பட வேண்டிய விஷயம் தானே. பட்டப்பகல்ல வயசு போன 4 பேர் கடத்திட்டு போறாங்க.
ம்.
பாவப்பட்ட மக்கள் கிட்ட இருந்து மாமூல் வசூல் பண்றாங்க. நடு ரோட்ல நின்னு ஒருத்தன் சோடா பாட்டில் வீசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் எங்க பிடிச்சிங்க, என்ன பண்ணீங்க, எதை தட்டி கேட்டீங்க? எல்லாத்தையும் பார்த்துட்டு நானும் சைலண்டா தான் வந்தேன். இது எல்லாத்தையும் ஒழிக்கணும்னா நான் தாதா ஆகணும் சித்தப்பு. நான் தாதா ஆகணும், நான் தாதா ஆகணும். இப்ப சரின்னு தோணுதுல, இப்ப சரின்னு தோணுதுல.
மூடு விரக்தியில வச்சிருக்கோம்ல.
நான் கூட நீங்க விரும்பிதான் சிரிச்சீங்களோன்னு நினைச்சேன்.
சரி, நீ இங்கே இருந்துக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, என் வேலைக்கு மட்டும் டிஸ்டர்ப் இருக்கப்படாது.
ம் ம்
ம் ம்.
அது போதும் சித்தப்பு, அது போதும்.
ஆனா ஒண்ணு, அடிக்கடி மெமோ தான் வாங்கிட்டு இருக்கேன், பெர்மனண்டா டிஸ்மிஸ் ஆர்டர் வாங்க வச்சிடாத.
ஆ ஆ
ம்.
ஓ என்ன வெயிலா.
அதை விடு மாப்பிள்ள, நீனும் அப்ப சொல்லுவ அப்ப சொல்லுவன்னு 4 நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
சென்னைக்கு என்ன நோக்கமா வந்த?
நாயகன் பாத்தியா?
40 ஆட்டி
ம் பாட்ஷா?
60 ஆட்டி.
அது மாதிரி நானும் தாதாவணும்னு வந்திருக்கேன்.
விளங்காத பேலே ஒரு லூசு பைய பேச்ச கேட்டு நம்ம வேலையை விட்டோமாடா. தோசை முருகலா போட சொன்னாலே நம்ம கருகலாத்தையும் போடுவோம். அதையும் நம்பி வேலை கொடுத்தாங்க. இனி எந்த கடையில வேலைக்கு சேர்ந்து வவுத்து கழுவு போறோம்னு தெரியலையே.
அடி பெயினிங்க இருக்கு.
ஏன் மாப்பிள்ள, என் அட்ரஸ் யார் கொடுத்தா?
உங்க அப்பா.
டேய் நில்றா நில்றா, கீழ் பக்கத்துக்கு போறவனுக்குலாம் என் அட்ரஸ் கொடுத்து ஏன்டா அப்படி என்னை கொலகாரனாக்குற?
ஐயோ அம்மா, வலிக்கிற வலிக்கிற அடிக்காத.
குடுப்பியா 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 குடுப்பியாடா குடு. நல்லதோ கெட்டதோ இவனை வச்சுதான் காலத்தை ஓட்டணும்.
மாம்ஸ், ஒன்னு ரைட்ஸ்னு சொல்லு, இல்ல ராங்ஸ்னு சொல்லு. Why coming standing?
இதுல இங்கிலீஷ் வேறயா? நாயன் பார்த்தோம், பாச்சா பார்த்தோம், ரெண்டுலயும் ஒரு பாயிண்ட நோட் பண்ணியா?
நான் ஒன்னும் நோட் பண்ணலையே.
மாப்பிள்ள, நாயகன் படத்துல வேலுநாயக்கர் கேரக்டர் பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம், மயன் செத்ததுக்கு அப்புறம், பொண்ணு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த கேரக்டர் மேல மேல போயிருச்சு.
ஆமா.
பாச்சாவை எடுத்துக்கிட்டா மாணிக் பாச்சாவா அவர் பாம்பேல இருக்கும் போது அவருக்கு காதல் இல்ல, கல்யாணம் இல்ல. மெட்ராஸ்ல ஆட்டோ ஓட்டும் போதே நக்குமாவுடைய லவ் வந்துச்சு. இதுல இருந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டியா?
எனக்கு ஒண்ணும் தெரியல மாம்சே.
இப்படி என்ன இருக்கிறவனுக்கு காதல் இருக்க கூடாது, கல்யாணம் இருக்க கூடாது.
மாம்ஸ், நம்மள காதலிக்கும் கல்யாணம் பண்றதுக்கு 100,000 பேர் கிராமத்துல காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் இங்க வந்தது தாதாகிறதுக்கு தான்.
இந்த ஒரு விஷயத்துல நீ ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா ஒரே வருஷத்துல உன்னைய தாதா ஆக்கி
ஆயிடலாமா?
ஆக்குறே.
இப்படி பொய்யா
தலைவரே, உண்மை இங்க வெளியில வந்துருச்சு. நம்ம தர்ணா போராட்டம் பண்ணது இந்த பேப்பர்ல போட்டிருக்கா. இந்நேரம் சிஎம்ஏ படிச்சிருப்பாரு. நீங்க ஜாலியா இருங்க.
என்ன பண்ணி என்னடா பண்ண? என்னத்த பண்ணாலும் தலைவர் மனதுல பாதியத்தானே பிடிச்சிருக்கோம். முழுசா அபகரிக்கிற மாதிரி பிளான் சொல்லுங்கடா.
தலைவா, பேசாம அவனை தூக்கிடுவோமா?
ஏன்டா கொத்துக்கறி போடுறக்கா? நல்லா சொல்றாங்கடா பிளான்.
தலைவரே, பேசாம நீங்க தீ குளிச்சிருங்க.
ஆத்திர அவசரத்துக்கு 5 10 கொடுத்து உதவுறாரு. அவரை போய் தீ குளிக்க சொல்றீங்க. செத்து போனா யாருக்கா போய் கையெந்திருது?
வாடா, ஓ விசுவாசத்துக்கு ஒரு அளவே இல்லைடா.
அடுத்த வருஷம் சிஎம் பர்த்டேக்கு தங்க தேரை இழுத்துருவோம். பேசாம தலைவர் படத்தை பச்சை குத்திருங்க.
போயா போயா, கொங்கத்தனமா பேசிக்கிட்டு இருக்க. தலைவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னா வேற கட்சியில போய் சேரக்கூடாது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ராஸ்கல். ஐயா, நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளுங்க.
சொல்லு.
அது வந்து தலைவரை,
என்னத்தை எப்படி பாக்குற?
ஆளையும் காலையும் பார்த்தா தலைவருக்கு பிறந்த மாதிரி தெரியலடா சாமி.
மொல்ல மாதிரி முண்டங்களா, இனிமே செயற்குழு மாட்டுக்கொட்டையில தான்டா. வா இங்க. அரசியல் வட்டாரத்துல அடுத்த சிஎம் நான் தான் பேசப்படுற அளவுக்கு என் பேரும் புகழும் வசந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்டவனோட பொண்ணு நீ எப்படி இருக்கணும்? தமிழ் கலாச்சாரத்தோட பொட்டு வச்சு பூ வச்சு 4 பேர் பார்த்தா கும்பிடுற மாதிரி இருக்கணும். 4 பேர் பார்த்து கண்ணடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
சரி, இந்த பித்தலாட்ட அரசியலை விட்டுட்டு எனக்கு சின்சியரான ஃபாதரா இருக்கேன்னு சொல்லுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நானும் நடந்துக்கிறேன்.
எப்படி முடியும்? 18 வருஷமா நான் கஷ்டப்பட்டு சேர்த்த அரசியல் செல்வாக்க உனக்காக இழக்க முடியாது.
அதே மாதிரி ஒரு டீனேஜ் ஃப்ரீடம் என்னாலையும் எடுக்க முடியாது. நீங்க அப்படியே இருங்க, நானும் இப்படியே இருக்கேன்.
தாய் இல்லாத பிள்ளை தரதலைங்கிறது எவ்வளவு சரியா இருக்கு.
நேத்து ஷூட்டிங்ல ஓ
மேடம், நீங்க கேளுங்க சார். மேடத்தை தூக்கிக்கிட்டு 4 ரவுடிங்க அப்படி ஓடுறாங்க சார். காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு மேடம் கத்துறாங்க சார். நீங்க சர்ன்னு என்ட்ரி ஆகி எனக்கு தேவை சக்தி.
Coco tea.
Very good very good. இதை வாங்கி அப்படி கடகடன்னு குடிக்கிறீங்க. குடிச்சிட்டு கப்பா அசால்ட்டா தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு 48 ஃப்ரேம்ஸ்ல ஜகார்னு ஒரு என்ட்ரி கொடுத்து ஒரு கிக் கொடுக்குறீங்க.
ஏன் அது ஒரு 500 ஃப்ரேம்ஸ்ல எடுக்க முடியாதா?
500 ஃப்ரேம்ஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், 1000 பண்ணிக்கலாம். Okay madam, okay cameraman
ready sir.
வயசாகி போச்சேடா வேல்முருகா.
சார், வயசுக்கு மீறி வெளியேறிய.
பெருமூச்சு விட்டப்பா.
ஒரு ஆணை ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன், சிரிச்சா சிரிப்புல பச்சை தண்ணி பத்து
ஐயோ ஐயோ.
யார் நீங்க? ஓகே.
Sound rolling
action.
எனக்கு தேவை சக்தி. கோகோட்டி. அப் அப் கக்கூஸ்.
ரூம்ல இருந்துட்டு வர வேண்டியதானே.
Hero sir.
கக்கூஸ்.
ஏய் கில்லாடிங்களா, விடுங்க, அதான் ஹீரோ வரல.
ஏய், வாய் வச்சிட்டு கம்முனு இரு.
ஏய், என்ன ஒரு மாதிரியா பேசுற?
ரொம்ப நாளாவே உன் மேல எங்களுக்கு ஒரு கண்ணுடி.
தனியா மாட்டினா விட்டுருவோமா?
ஹீரோ சார், ஐயோ.
அவன் குடிக்கிற டீல பேதி மாத்திரை கலந்து கொடுத்தாச்சு, நேரம் புடுங்கி இருக்கான் அவனுக்கு.
Director sir,
நீ என்னதான் கத்துனாலும் யாருக்கும் காது கேட்காது, எல்லாரும் காதுலயும் பஞ்சு வச்சாச்சு.
என்னய்யா ஹீரோயினையும் காணா ரவுடிங்களையும் காணா.
என்ன மாம்சு, ஸ்டொமக் ப்ராப்ளமா? காட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்க?
இல்ல மாப்பிள, தாதா ஆகணும்னா சில இடத்துல தெரிஞ்சு வச்சுக்கிறேன்னு. எவன் கொள்ளை அடிச்சாலும் இங்கதான் வந்து பிரிச்சுக்கிருவேன், எவன் கொலை பண்ணாலும் இங்கதான் வந்து ஒளிஞ்சுக்கிருவேன்.
இங்கேதானா?
மாப்பிள, நீ தாதாவாகிறதுக்கு பிள்ளையார் சொல்லி விழுந்துருச்சு.
Very good. எப்படி?
அங்க பாரு.
ஒரு பொண்ணை 4 பேர் தூக்கிட்டு போறாங்க.
ஏண்டா ஏதோ அடி ஓட்ட போன ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறாப்புல சொல்ற? அந்த பொண்ணு காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துதே, உன் காதுல விழுகலையா?
விழுது, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்?
போய் காப்பாத்து.
மாம்சு, அவங்க அங்க இருக்காங்க, நாம இங்க இருக்கோம். எப்படி மாம்சு காப்பாத்த முடியும்?
ஏண்டா நீ ஏன் ஆளை கடத்த மாட்ட, கடத்துறவனையும் தடுத்து நிப்பாட்ட மாட்ட, நீனா எப்படா தாதாவ? எட்டி விழுத புர்ரா புர்ரா.
என்ன மாம்சு தொங்குது?
விழுதுடா தொங்கத்தானே செய்யும், நீ கெட்டியா புடிச்சுக்க. போடா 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 போடா.
வந்துட்டாடா. ஆஹா, Great sir, great. எத்தனையோ சினிமால ஹீரோயினுக்கு ஒரு ஆபத்துனா ஹீரோ எங்க இருந்தோ குதிச்சு வந்து காப்பாத்துவாரு. இது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இது என்ன காதுல பூ சுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லி சிரிப்பேன். ஆனா என் வாழ்க்கையில இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது எங்க இருந்தா வந்து எப்படி சார்? Great sir, great. கைய கொடுங்க.
நோ! லட்சியம்
என்னது?
நோ, அது வேற இது வேற, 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 அது வேற அது வேற இது வேற, அது வேற இது வேற, அது வேற இது வேற,
தப்பிச்சிட்டேன்.
அது வேற இது வேற, அது வேற இது வேற.